Hi friends, welcome to Kumari-lifestyle. Friends, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மார்னிங் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு நான் குழந்தைங்களுக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் லீவ் முடிஞ்சு குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் வந்து காலையிலே எனக்கு வந்து செம்ம டென்ஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் இன்றைக்குமே நான் வாசல் பெருக்கி சாணி தெளித்து கோலம் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் கம்பி கோலம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பசங்க ஸ்கூலுக்கு போகணுன்றதுனால சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து அவங்க டியூஷன் போகலை ஃப்ரெண்ட்ஸ். நான் கோலம் போடும்போது வந்து தீபி நானும் கோலம் போடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா. சரி போடுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். அவள் வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் போட்டு வச்சுருக்கா. அவள் வந்து ஒரு வாரமாக வீட்டில் இருந்தால் ஸ்கூல் வந்து லீவ் விட்டுருந்தாங்க உள்ள பொங்கலுக்கு. அப்போ வந்து காலையில் நான் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். சாயந்தரத்தில் வந்து வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போடுறது வந்து தீபிகா தான் போட்டுக்கிட்டு இருந்தா. அவளுக்கும் இப்போத்துலேருந்தே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா கோலம் போடுறதுல. சரி போடுமா அப்படின்னு சொல்லிட்டு நானே விட்டுட்டேன். அவள் தான் இன்றைக்கி வந்து கோலம் போட்டா இங்கே. அதுக்கப்புறம் எப்பயும் போல் வந்து குழந்தைங்க வந்து குளிக்கிறதுக்காக நான் வந்து தண்ணி காய வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து குழந்தைங்க வந்து ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அவங்களுக்கு டீ வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் மேலே வந்து டீ வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ போயிட்டு பார்க்கணும். இப்போ வந்து தண்ணி காய வச்சுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க நம்ம போயிட்டு டீ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அரிசி கழுவி ஸ்டவ் மேலே வச்சுட்டேன். இப்போ வந்து சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பக்கத்துலேயே நான் வந்து டீயும் வச்சுட்டேன். இப்போ வந்து டீ ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டீ ஆற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன்னா அவங்க குடிச்சிட்டு தண்ணி காஞ்சிருச்சு, குளிச்சுட்டு அவங்க வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டீயை ஆற்றி நான் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். டீ குடிச்சிட்டு வந்துட்டு சாப்பாடு வந்து வச்சு விட்டுருந்தேன். இப்போ சாப்பாடு எடுத்து நான் ஆற வச்சுக்கிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு கீரை சாதம் கேட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக வந்து இன்றைக்கி நான் கீரை சாதம் தான் செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் பசங்களுக்கு வந்து கீரை கடையில் செஞ்சால் பிடிக்கவே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு போட்டு கடைஞ்சி கொடுத்தோன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காக கொஞ்சமாக வந்து நான் கீரை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து சிறுகீரை ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுக்கு வந்து கீரையில் கூட்டு பண்ணால் சாப்பிடுவாங்க, பொரியல் பண்ணால் சாப்பிடுவாங்க, கீரை சாதம் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஆனால் கீரை கடையில் மட்டும் செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிடவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி வந்து கீரை சாதம் தான் செய்ய போகிறேன். அவங்க எது சாப்பிட்றாங்களோ அதை மட்டும்தான் வந்து நான் இப்போ செஞ்சு கொடுக்குறேன். நம்ம வந்து கீரை கடைஞ்சோன்னா வேஸ்ட்டாக தான் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடவே மாட்டாங்க.
அதுக்காக வந்து நான் கீரை வந்து கட் பண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன் தண்ணியில் போட்டு. அதுக்கு அடுத்து உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். 3 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ இதில் வந்து கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். கடுகு வெடிச்சதுமே வந்து நம்ம கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதில் வந்து 3 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அது கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அந்த பூண்டு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு சேர்த்ததுமே வந்து சிறுகீரை அலசி வச்சுருந்த சிறுகீரையை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ கீரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி நான் வந்து கீரையை அப்படியே வந்து சிம்மிலே வச்சு வேக வச்சுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் கீரை வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. கீரை இன்னமும் கொஞ்ச நேரம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நான் வந்து தட்டு போட்டு மூடி இன்னமும் கொஞ்ச நேரம் வந்து கீரையை வேக வச்சுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கீரை நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ இதில் வந்து நான் ஆற வச்சுருக்கிற சாதத்தை வந்து இதில் நான் சேர்த்துக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆற வச்சுருந்த சாப்பாடை நான் வந்து கீரையில் சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரையில் கீரை வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதை மட்டும் வச்சு இன்றைக்கி நான் வந்து கீரை சாதம் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு 2 பேருக்கு மட்டும்தான் லஞ்ச் பாக்ஸ்ன்றதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து சாப்பாடு கீரையில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து கீரை சாதம் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுமே வந்து குழந்தைங்களுக்கு நான் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து பொரியல் எதுவும் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கீரை சாதம் மட்டும்தான். வீட்டில் காய் எதுவுமே இல்லை. அதனால் வந்து நான் எதுக்குமே இன்றைக்கி வந்து சைடிஷ் எதுவுமே செய்யலை கீரை சாதத்துக்கு. இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு தலை வாரணும், அவங்க குளிச்சுட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தீபிகா குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்துட்டா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தீபிகாவுக்கு தான் நான் தலை வார போகிறேன். காவியா வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கு அடுத்து காவியாவுக்கும் தலை வாரணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தீபிகாவுக்கு தலை வாரி ஜடை பின்னி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாப்பாடும் சூடு ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ சாப்பாடு வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டிடலான்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து காலையில் சாப்பிட்றதுக்காக நான் இன்றைக்கி வந்து இட்லி உப்புமா தான் செஞ்சுருக்கேன். காவியாவும் வந்து குளிச்சுட்டு வந்துட்டா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காவியாவுக்கு சாப்பிட்றதுக்காக நான் வந்து இட்லி உப்புமா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து புருஷோத்தும் தீபியும் சாப்பிட்ணும். காவியா சாப்பிட்டுட்டாலன்னா அவளுக்கும் வந்து தலைவாரி ஜடை பின்னி விடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்ருமா போ, டைம் ஆகுது.
சரி, அதுக்குள்ளே வந்துட்டு நான் சாப்பாடு வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் எடுத்து வச்சுருக்கேன். காவியா வந்து பூவும் பறித்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா. டிசம்பர் பூ வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாப்பாடு வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நான் வந்து பூ கட்ட போகிறேன்.
போதுமாம்மா?
ம், போதும்மா.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டிஃபன் பாக்ஸில் சாப்பாடெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பூ கட்டலான்னு சொல்லிட்டு பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காவியாவும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டா. பூ கட்டி முடிச்சுட்டு அவளுக்கு தலை வாரி ஜடை பின்னி விட்டுட்டு பூ வைக்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பூ கட்டி முடிச்சிட்டேன். காவியாவுக்கும் வந்து தலை வாரி ஜடை பின்னி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்து வந்து காவியாவுக்கு பூ வச்சுட்டு அவளுக்கு வந்து பவுட்ரு வச்சு பொட்டு வச்சுட்டு அவளை வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து காவியா உங்களுக்கு நான் காட்டுறேன் இருங்க பூ வச்சுட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காவியா ஸ்கூலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டா.
காவியா, ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டியா?
ம். ரெடிமா.
சரி, போயிட்டு வரியா?
ஆ.
சரி, பாய்.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டேன். அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு நான் வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாளாக உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு துணி துவைக்கவே இல்லை. நிறைய துணி சேர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த துணி எல்லாத்தையுமே வந்து துவைச்சி காய வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து வந்து எனக்கு தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் குளிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து குளிர் காற்று அடிக்கிறதுனால தண்ணி வந்து சில்லுன்னு ஆறிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி நான் சீக்கிரமாகவே குளிச்சுட்டேன். இதுக்கு அடுத்து பாத்திரம்லாம் கழுவணும், வீடெல்லாம் பெருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.